ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 25. ராமும் நேத்ராவும் மலையில் இருந்து இறங்கி அருகில் இருந்த ஊரை நோக்கி நடக்கத் தொடங்கினர். அங்கு தங்களுக்கு நடக்கப்போகும் விபரீதத்தை அறியாமல் பேசிக்கொண்டே சாவகாசமாக நடைபோட்டனர். இருவர் முகத்திலும் அசதியும் ஆயாசமும் தெரிந்தது. கொஞ்சம் விட்டால் அங்கேயே அந்த இடத்திலேயே படுக்கை விரித்து தந்தால் கூட தூங்கி விடுவாள் போல் இருந்தாள் நேத்ரா. ஏண்டா ராம், இப்படி மூணாவது மூலிகைக்கே மலை மேலே ஏறி அங்கே சிங்கம் வந்து அப்புறம் குகைக்குள்ளே போய் அங்கேயும் என்னென்னமோ பிரச்சனை, இதுக்கே இவ்வளோ பெரிய டாஸ்காக இருக்கே, இன்னும் அடுத்தடுத்த மூலிகையை எடுக்க என்னென்னலாம் எப்படி எப்படியெல்லாம் ப்ராப்ளம்ஸ் நமக்காக காத்துட்ருக்குன்னு தெரியலை இல்லையாடா ராம்? ஆமாம் ஆமாம், போக போக டாஸ்க் இன்னும் பயங்கரமாக தான் இருக்குன்னு தோணுது. ஏன் பயமாக இருக்கா? ஏன் வந்தோம் இவன் கூட, வராமையே இருந்திருக்கலாமேன்னு தோணுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் தோணலை எனக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்குது. So you know I like it very much. That's good. உண்மையிலேயே உன்னை அப்ரிஷியேட் பண்ணணுண்டி. நான் என் மனைவி சீதாவுக்காக வந்திருக்கேன். நீ சும்மா ஒரு சாகசம் பண்ணணுன்றதுக்காக அப்படியே எனக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு வந்திருக்கே பாரு, நீ தான் கிரேட். டேய் டேய் போதும் நிறுத்து உன் புகழாரத்தை, எனக்கு கொஞ்சம் ஷை ஷையாக வருதுடா என்று ஒரு வெட்கச் சிரிப்பை உதிர்த்தாள் நேத்ரா. அடுத்த மூலிகை எங்கே போய் எடுக்கணுன்றது தெரியலை, மேப்பை பார்த்தா தான் தெரியும். என்னடா நடந்துக்கிட்டே இருக்கோம், இன்னும் ஊர் வந்து சேர்ந்த பாடு இல்லை, இன்னும் எவ்வளவு தூரம் நடக்கணும்? You don't worry, அதோ பாரு அங்கே ஒரு போர்டு தெரியுது, ஊர் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், வா பார்ப்போம். அதற்குள் அங்கு சென்றடைந்து இருந்தனர். தழுதாழையூர் என்கிற பெயர் பலகையுடன் அந்த ஊரின் எல்லை தொடங்கியிருந்தது. அந்தந்த மூலிகை பேர்லேயே ஊர் இருக்குது ராம், கவனிச்சியா? ஆமாம் ஆமாம் கவனித்தேன். அந்த மூலிகை அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ் போல், அதை தான் அந்த பேரையே ஊருக்கு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கும் இருக்கும். அந்த ஊரின் ஆரம்பத்தில் இருந்தே பார்க்குமிடமெல்லாம் ஒரே பச்சை பசேல் என்று வயல்வெளிகள் இரண்டு பக்கங்களிலும் அழகுடன் காட்சியளித்தன. குழு குழுவென காற்று முகத்தில் அறைந்து சென்றது அவர்களை. அது அவர்களுடைய மனதை வருடிச் சென்று இதத்தை தந்தது. ஃபுல்லாகவே விவசாய ஊர் போல, எல்லாருமே இங்கே விவசாயம்தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவன் கூறி முடிப்பதற்குள் அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஆங்காங்கே நெற்கதிர், சோளம் என்று விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது. இன்னும் சிறிது தூரம் சென்றால் வாழை இலை, கரும்பு என்று காய்த்து தொங்கிக் கொண்டிருந்தது.
ஆமாடா ராம், ஊரே நல்லா செழிப்பாக இருக்கு. நம்ம ஊரில் இதெல்லாம் எங்கே பார்க்க முடியும் இல்லையா? ஆமா நேத்ரா. இருவருக்கும் அந்த இடத்தை பார்ப்பதற்கே மனதில் புத்துணர்ச்சியையும் பரவசத்தையும் அளித்தது. அந்த சந்தோஷத்தில் இருவரும் வேகமாக நடந்தனர். கொஞ்ச தூரம் நடந்து முடிந்தவுடன் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாகியிருந்தது அங்கு. நல்ல பஜார் போன்று கடைகளும் அதில் மக்கள் கூட்டமும் இருந்தது. அங்கு இருந்தவர்களிடம் விசாரித்து ஒரு நல்ல ஹோட்டலுக்கு சென்றனர். முதலில் அறை எடுத்து அங்கு சென்று குளித்து உடைமாற்றி வந்து அங்கேயே சாப்பிட்டு முடித்துக்கொண்டு திரும்ப அறைக்கு சென்றனர். இப்போ கொஞ்ச நேரம் மேப்பில் அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போமா? அப்புறம் தூங்கலாம். டேய், உனக்கெல்லாம் மனசாட்சின்றதே கிடையாதாடா? இங்கே ஒருத்த அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டிருக்கேன். எப்படா தலையை கீழே வைப்போன்னு இருக்கேன். நீ என்னடான்னா அடுத்ததை பற்றி இப்போ பேசிகிட்ருக்க? போடா, வேணும்னு நீ வேணா உட்காந்து பாரு, நான் தூங்க போகிறேன். சரி, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு பார்த்துக்கலாம், நானும் தூங்குறேன் இப்போ. இவன் பேசி முடிப்பதற்குள் நேத்ரா கட்டிலில் படுத்திருந்தாள். அவளுக்கு தூக்கம் கூட வந்துவிட்டது என்பது அவளை பார்த்தாலே தெரிந்தது. ராம் சிரித்தவாறே படுக்கையை கீழே விரித்து படுத்து கொண்டான். அவனும் சிறிது நேரத்திலேயே தூக்கத்திற்கு சென்று விட்டான். மறுநாள் காலையில் இருவரும் புத்துணர்ச்சியுடன் எழுந்து அமர்ந்திருந்தனர். இன்டர்காம் போனில் கீழே ரிசப்ஷனில் 2 காப்பி ஆர்டர் செய்துவிட்டு அத்துடன் டிஃபனையும் ஆர்டர் செய்து அதை 1 மணி நேரம் கழித்து கொண்டு வரும்படி சொல்லிவிட்டு காப்பிக்காக காத்திருந்தனர். காத்திருந்த நேரத்தில் வரைபடத்தை எடுத்து விரித்து அதை கவனிக்க ஆரம்பித்தான் ராம். நேத்ராவும் அவனுடன் சேர்ந்து கொண்டாள். இங்கேருந்து ஊரோட நேம் போர்டு இருந்ததில்ல, அந்த இடத்திலிருந்து தான் நாம திரும்ப கிளம்பணும் நேத்ரா. அப்போது கதவை தட்டி கொண்டு ஒரு ஃப்ளாஸ்கில் காப்பியை கொண்டு வந்தான் வேலையாள். அந்த வேலையாளுக்கு ஒரு 25 வயது இருக்கும். அங்கே டேபிள் மேல் வைக்குமாறு கையை காட்டினாள் நேத்ரா. ராம் அவன் பக்கம் திரும்பி பார்க்காமல் வரைபடத்தில் மூழ்கியிருந்தான். அங்கேருந்து நாம வடக்கு திசையில போகணும் நேத்ரா, பாரு, கவனிச்சியா? ஆமா ராம். வந்த வேலையாளோ அவர்கள் இருவரும் விரித்து வைத்திருந்த வரைபடத்தையும் அதை பார்த்து அவர்கள் எந்த பக்கமாக பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று பேசிக்கொண்டதையும் பார்த்து அவனும் அதை தன் காதை நீட்டிக்கொண்டு உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தான். அவன் அங்கேயே நின்றிருந்ததை பார்த்து திரும்பி அவனை பார்த்தாள் நேத்ரா. உடனே அவன், வேறு ஏதாவது வேணுமா மேடம் என்று கேட்டு சூழ்நிலையை சமாளித்தான். இல்லை, இப்போ எதுவும் வேணாம், டிஃபன் ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஒரு 1 hour கழித்து கொண்டாங்க. ஜக்கில் தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா கொண்டு வந்து வச்சிருங்க. ஓகே மேடம் என்று தண்ணீர் ஜக்குடன் கிளம்பினவன் வெளியே வாசலில் நின்று இவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்க ஆரம்பித்தான்.
நார்த்து சைடில் ரொம்ப தூரம் நடந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஏதோ வருது பாரு, இது என்னது? பிளெயினாக இருக்கே, என்னன்னு தெரியலை. டெசர்ட்டாக இருக்குமோ? Wow Nethra, yes you are correct. இதை பார்த்தா டெசர்ட் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் இங்கே முடியுது அந்த டெசர்ட். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இடத்துல தான் நாம் தேடுறது இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாடா. இவர்கள் இருவரும் பேசுவதை வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருந்த அந்த வேலையாளோ தீவிரமாக யோசிக்க ஆரம்பித்தான். இவங்க எதை பற்றி பேசுகிறாங்க? ஒருவேளை அவங்க சொல்கிற இடத்துல புதையல் இருக்குமோ? அந்த புதையலை நாம் எடுத்தா என்ன? எவ்வளவு நாள் தான் இப்படி இங்கேயே சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்ருக்கிறது? நாமளும் பணக்காரன் ஆக வேணாமா? அதுக்கான நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த புதையலை இவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் எடுக்க வேண்டியதுதான். ஆமாம், அதுதான் சரி. அவன் மனதில் ஒரு திட்டத்தை உருவாக்கினான். ராமும் நேத்ராவும் காப்பி குடித்து முடித்தனர். பிறகு ராம் குளிப்பதற்காக குளியலறைக்குள் நுழைந்து கொண்டான். நேத்ரா அங்கு பின்புறம் பால்கனி மாதிரி இருந்த இடத்தில் வந்து நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். அடுத்த ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டு முடித்து அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தனர். கிளம்பலாமா ராம்? இரு, ஒன்று மட்டும் மேப்பில் பார்த்துக்கிறேன் என்றபடி தன் பையில் இருந்த வரைபடத்தை எடுக்க பேக்கின் ஜிப்பை திறந்தான். திறந்தவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு அந்த வரைபடம் இல்லை. ஏய் நேத்ரா, அந்த மேப்பை காணாண்டி, நீ எடுத்தியா? இல்லையேடா, உன்கிட்ட தானே இருந்துச்சு. அப்போதே பார்த்துட்டு அதை உன் பேக்கில் தானே வச்ச. அதுக்குள்ளே எங்கே போகும்? அங்கே தான் இருக்கும், நல்லா பாரு. தன் பையை கவிழ்த்து கூட பார்த்தான் ராம். அந்த வரைபடம் அங்கு இல்லை. அதிர்ந்து போயினர் ராமும் நேத்ராவும். இருவருடைய முகமும் இருண்டு பேயறைந்தது போல் காணப்பட்டது. அத்தியாயம் 26. இடம் பாற்கடல். சுவாமி! பதறிக்கொண்டு ஓடி வந்தார் லக்ஷ்மி தேவி. ஓடி வந்த தேவியை குழப்ப முகத்துடன் ஏறிட்டு பார்த்தார் நாராயணர். என்ன சுவாமி இது? அங்கு பூலோகத்தில் என்ன நடக்கிறது? என்ன கூத்து நடக்கின்றது பிரபோ? அதற்கு நாராயணரிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. சொல்லப்போனால் அவருடைய முகமும் பதட்டமும் குழப்பமும் நிறைந்து இருளடைந்தது போல் காணப்பட்டது. அவருடைய முகத்தை பார்த்த லக்ஷ்மி தேவிக்கு பயம் இன்னும் அதிகமாகியது. சுவாமி, பதில் கூறுங்கள். இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? இது என்ன கொடுமை சுவாமி? அந்த வரைபடம் இல்லாமல் நம் பக்தன் என்ன செய்வான்? மூலிகைகளை மேற்கொண்டு எப்படி தேடிச் செல்வான்? தாங்கள் கல்லாட்டம் ஆடுகிறீர்கள் சுவாமி. இது சிறிதும் நியாயமில்லை. நான் தங்களிடம் இருந்து இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை சற்றும் எதிர்பார்க்கவில்லை சுவாமி.
நானும் தான் இதை சிறிதும் எதிர்பார்க்கவில்லை முணுமுணுத்தார் நாராயணர். நாராயணர் கூறுவதை புரிந்து கொள்ள முடியாமல் அதிர்ச்சியும் குழப்பமும் மேலோங்க அவரை பார்த்தார் தேவி. பிரபோ, தாங்கள் இப்போது என்ன கூறினீர்கள்? இந்த செயலை தாங்களும் எதிர்பார்க்கவில்லை என்றா கூறினீர்கள்? வியப்புடன் கேட்டார். ஆம் தேவி, தலையசைத்தார் நாராயண பெருமான். அப்படியென்றால் இதற்கு என்ன அர்த்தம் சுவாமி? தாங்கள் கூறுவது எனக்கு சற்றும் விளங்கவில்லை. சற்று புரியும்படி கூறுகிறீர்களா? என்ன சொல்வது தேவி, இப்போது நடந்த விஷயம் எனக்கே தெரியாது. இது என் லிஸ்டிலேயே இல்லையே. உன்னை போல் நடந்ததைக் கண்டு நானும் அதிர்ச்சியில் உள்ளேன் தேவி. என்னது, இது தங்கள் லிஸ்டில் இல்லையா? அதிர்ச்சியில் கல்லாக நின்றுவிட்டார் லக்ஷ்மி தேவி. நாராயண சுவாமியின் நிலையும் அதுவாகத்தான் இருந்தது. சிறிது நேரம் கழித்து தன் நிலைக்கு வந்த லக்ஷ்மி தேவி, என்ன பிரபோ இது? தங்களுக்கு தெரியாமல் இது எப்படி சாத்தியம்? இல்லை சுவாமி, நான் தங்களை நம்ப மாட்டேன். நம் பக்தன் ராமை தாங்கள் வைத்திருக்கும் இந்த பரீட்சையில் எப்படியும் தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவு கட்டிவிட்டீர்கள். அதற்காகத்தான் இந்த நாடகம் இல்லையா சுவாமி? உண்மையை கூறுங்கள். ஐயோ தேவி, என்னை நம்பு. இதில் என் நாடகம் எதுவும் இல்லை. நடந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எவ்வகையிலும் சம்பந்தம் இல்லை தேவி. இது சத்தியம். அவன் உனக்கு மட்டும் பக்தன் அல்ல தேவி, எனக்கும் தான். திடீரென்று இது எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது. நானே குழப்பத்தில் தான் இருக்கிறேன். நீ வேறு நான் செய்யாத தவறுக்கு என் மீது பழியை போட்டு கொண்டு இருக்கிறாய். என்னை யோசிக்க கூட விடமாட்டேன் என்கிறாய் தேவி. என்ன சுவாமி இது? ராமுக்கு டாஸ்க் கொடுக்கும் விஷயமே நம் இருவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அப்படித்தானே சுவாமி? யாருக்கும் தெரியாதல்லவா? நாராயணர் பதில் கூறாமல் ஞே என்று விழித்தார். இல்லையே, நான் தான் இன்னொருவரிடம் கூறிவிட்டேனே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். தேவி மீண்டும் தன் பேச்சை தொடர்ந்தார். அப்படி இருக்கும் போது தாங்கள் இதை செய்யவில்லை என்றால் வேறு யார் செய்திருப்பார்கள்? நமக்கு தெரியாமல் செய்வதற்கு இங்கு வேறு யாருக்கு தைரியம் இருக்கிறது? அப்போது ஒரு குரல் கேட்டது. நாராயண நாராயணா. திரும்பி பார்த்தார்கள் நாராயணரும் லக்ஷ்மி தேவியும். நாராயணருக்கு உடனே எல்லாம் விளங்கிவிட்டது. வணங்குகிறேன் சுவாமி, வணங்குகிறேன் தேவி. வந்துவிட்டாயா நாரதா? இருக்கும் பிரச்சனை போதாது என்று நீ வேறு வந்துவிட்டாயா? அதை மேலும் பெரிது செய்து கலகம் மூட்டுவதற்கு? என்ன வார்த்தை கூறிவிட்டீர்கள் தேவி? நான் வருவதே கலகம் செய்வதற்குத்தான் என்பது போல் அல்லவா கூறுகிறீர்? ஆம் நாரதா, அதில் சந்தேகம் வேறு இருக்கிறதா என்ன? தாங்கள் என் மீது வீண் பழியை போடுகிறீர்கள் தேவி. இது சிறிதும் நியாயமில்லை.
பிறகு இதுவரை ஒன்றும் கூறாமல் அமைதியாக இருந்த நாராயணரை பார்த்து, பிரபோ, தாங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? தேவி என் மீது எப்படிப்பட்ட பழியை போடுகிறார் என்று பார்த்தீர்களா பிரபோ? தாங்கள் எதுவும் கூற மாட்டீர்களா பிரபோ? தேவி கூறுவதில் அப்படி என்ன தவறு கண்டுவிட்டாய் நாரதா? அவள் சரியாகத்தானே கூறுகிறாள். பிரபோ, தாங்களுமா? நாராயணர் நாரதரை இழுத்து கொண்டு தனியாக வந்தார். சொல் நாரதா, நடந்த பிரச்சனைக்கு காரணம் நீதானே? நீதானே இதை செய்தாய்? உன்னால் தானே அந்த வரைபடம் காணாமல் போனது. அது அது வந்து பிரபோ. தாங்கள் எதை பற்றி கூறுகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே சுவாமி. நடிக்காதே நாரதா, நீ வந்தவுடனே எனக்கு தெரிந்துவிட்டது நடந்த கலகத்திற்கு காரணம் நீதான் என்று. உன்னால் எனக்குத்தான் பிரச்சனை. ஆனால் பிரபோ, கோபம் கொள்ளாதீர்கள். நாரதரின் கலகம் நன்மையில்தான் முடியும் என்று தாங்கள் அறியாததா பிரபோ? ஆனால் நான் உன்னை இதை செய்ய சொல்லவே இல்லையே நாரதா. நீ ஏன் இதில் மூக்கை நுழைத்தாய்? தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் பிரபோ. நானும் இந்த மாதிரியான கலகம் செய்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டதே என்று ஒரு சிறிய நப்பாசையில் செய்துவிட்டேன். ஆனால் கவலை கொள்ளாதீர்கள் பிரபோ. கண்டிப்பாக இந்த நாரதனின் கலகம் நன்மையில்தான் முடியும் பிரபோ. தாங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். உன்னிடம் முதலிலேயே சொல்லித்தானே விஷயத்தை கூறினேன். உன்னிடம் கூறியது தவறாக போய்விட்டது. எனக்குத்தான் புத்தி இல்லை. நான் சொன்ன சொல்லை நீ காப்பாற்றுவாய் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டேன். உன்னிடம் போய் கூறினேன் பார். எனக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும். இவர்கள் இருவரும் கிசுகிசுவென சத்தம் வெளியே வராதவாறு பேசிக்கொண்டிருந்ததை பார்த்து லக்ஷ்மி தேவி கோபத்துடன் இருவரையும் பார்த்தார். அங்கு என்ன பேச்சு இருவருக்கும்? சத்தம் கூட வெளியே வராமல் அப்படி என்ன பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்? இருவரிடமும் இருந்து எந்த பதிலும் வராமல் போகவே முன்பை விட கோபம் அதிகமாகியது தேவிக்கு. நாரதா, தேவி, இங்கே வா. வேறு வழியில்லாமல் பயந்தபடி தேவியின் அருகில் வந்து பணிவுடன் கையை கட்டி கொண்டு நின்றார் நாரதர். இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை உனக்கு. சொல் நாரதா, இருவரும் அப்படி என்ன பேசிக்கொண்டிருந்தீர்கள்? ஏன் என் காதில் விழக்கூடாது என்றா அவ்வளவு மெதுவாக பேசுகிறீர்கள்? தொண்டைக்குழியில் இருந்து சத்தம் சிறிது கூட வெளியில் வரவே இல்லையே. அப்படி என்ன ரகசியம்? எனக்கு தெரியக்கூடாத ரகசியம்? அதற்குள் நாராயணர் வேகமாக ஓடி வந்தார். அது ஒன்றுமில்லை தேவி, நடந்து கொண்டே. அவர் முடிக்கும் முன்பே அவரை இடைமறித்தார் லக்ஷ்மி தேவி. தாங்கள் இருங்கள் பிரபோ, சற்று நான் நாரதரிடம் கேட்டுக்கொள்கிறேன். இருவரின் நடவடிக்கைகளை பார்த்து தேவியும் விஷயத்தை ஓரளவு ஊகித்து விட்டார்.
நீ சொல் நாரதா, நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு காரணம் நீதானே? நீதானே இந்த கலகத்தை உண்டு செய்து இருக்கிறாய். அந்த வரைபடம் காணாமல் போனது உன்னால் தானே? மறைக்காமல் உண்மையை சொல்லிவிடு. நாரதர் தலையை குனிந்து கொண்டு பதிலளித்தார். ஆம் தேவி. என்ன தைரியம் உனக்கு? உன்னை யார் இதில் அழைத்தது? மன்னியுங்கள் தேவி, பழக்க தோஷம். என்னால் சும்மா இருக்க இயலவில்லை. தங்களை கேட்காமல் செய்துவிட்டேன். ஆனால் நாரதனின் கலகம் நன்மையில்தான் முடியும் என்பது தாங்களும் அறிந்ததுதானே தேவி. கலக்கம் வேண்டாம். இறுதியில் அனைத்தும் நன்மையிலேயே முடியும். என்னை நம்புங்கள் தேவி. அது சரி, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? எனக்கும் சுவாமிக்கும் மட்டுமே தெரிந்த இதை உன்னிடம் உரைத்தது யார்? இருவரையும் கோபமாக மாறி மாறி பார்த்தார் தேவி. சொல் நாரதா, உன்னிடம் யார் கூறியது? பிரபோ, தாங்களாவது கூறுங்கள். எனக்கு கோபம் இன்னும் அதிகமாவதற்குள் கூறிவிடுங்கள். நான் தான் தேவி நாரதனிடம் கூறினேன். சாரி தேவி, அவன் இப்படி செய்வான் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. மிகவும் சாரி. தயவு செய்து கோபம் கொள்ளாதே. தாங்கள் இருவரும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? என் பக்தனை ஏன் இப்படி வதைக்கிறீர்கள்? இருவரும் என் கண்முன் நிற்காதீர்கள். சென்று விடுங்கள் இங்கிருந்து. கோபத்துடன் வெகுண்டு உச்சஸ்தாயில் கத்தினார் லக்ஷ்மி தேவி. நாரதர் தேவியின் கோபத்தைக் கண்டு திடுக்கிட்டார். பிரபோ, என்ன இது? ஒரு பக்தனுக்காக தேவி ஏன் இவ்வளவு கோபம் கொள்கிறார்? அவர் பத்ரகாளியாகவே மாறிவிட்டார் போல் தோன்றுகிறது. ஆம் நாரதா, அந்த பக்தனை மனதால் தன் மகனாகவே வரித்து கொண்டு விட்டாள் தேவி. தன் மகனுக்கு கஷ்டம் என்றால் எந்த தாய் தான் அமைதியாக இருப்பாள்? கோபம் வருவது இயற்கைதானே. ஆனாலும் அதற்காக இப்படியா? தேவியின் இந்த அளவு கோபத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை பிரபோ. எனக்கு கொஞ்சம் பயமாக உள்ளது. எல்லாம் உன்னை சொல்ல வேண்டும். இதெல்லாம் உன்னால் தானே வந்தது. உனக்கென்ன, நீ ஏதாவது செய்து விடுவாய். ஆனால் கடைசியில் மாட்டிக்கொள்வது நான் தானே. அது தங்கள் பிரச்சனை பிரபோ. அப்படியென்றால் நீ? நாரதன் எஸ்கேப். நாரதா இரு, என்னை மட்டும் தனியே விட்டு செல்லாதே, நில். ஆனால் நாரதர் அங்கிருந்து எப்போதோ மறைந்திருந்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.